திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக குடிநீர் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணியை பயிற்சி ஆசிரியர் ஆயுஷ் குப்தா, முதன்மை கல்வி அலுவலர் பி ரவிச்சந்திரன் ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக குடிநீர் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை குடிநீர் வடிகால் வாரிய நிர்வாக பொறியாளர் ஆ அமலதீபன், உதவி நிர்வாக பொறியாளர் ஜெயசுதா, உதவி பொறியாளர் ப சம்பத்குமார் ஆகியோர் முன்னிலையில் பயிற்சி ஆசிரியர் ஆயுஷ் குப்தா, முதன்மை கல்வி அலுவலர் பி ரவிச்சந்திரன் ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு திருவள்ளூரில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக மழைநீர் சேகரிப்பதன் அவசியம் குறித்து வாசகங்கள் அடங்கிய பாதகைகளை கையில் ஏந்தி சென்றனர். இதில் வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை நிறுவி பராமரிக்க வேண்டும். கம்மாய்கள், குளங்கள், ஊரணிகள், ஏரிகள், நீராதார கட்டமைப்புகளை ஆழப்படுத்தி மேம்படுத்த வேண்டும். வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு வீட்டுக்கூரை மழை காலத்திற்கு முன் சுத்தம் செய்து காய்ந்த இலைகளை அப்புறப்படுத்த வேண்டும். மழைநீர் சேமிப்பு தொட்டியில் பிளீச்சிங் பவுடர் சேமிக்கப்பட்ட மழைநீரில் கலக்க வேண்டும். மழைநீர் கொண்டு வரும் குழாய்களில் அடைப்புகளை நீக்கி பழுதுகளை சரி செய்ய வேண்டும் என கோஷங்களை எழுப்பி பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணியில் களநீர் பரிசோதனை ஆய்வாளர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு வாகனத்தை பயிற்சி ஆசிரியர் ஆயுஷ் குப்தா கொடியசைத்து துவங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக குடிநீர் பரிசோதனை செய்தல் மையத்தை பயிற்சி ஆசிரியர் ஆய்வு செய்து களப்பணியாளர்களுக்கு நீர் தர பரிசோதனை பெட்டி மற்றும் களநீர் பரிசோதனை பெட்டிகளை வழங்கினார். இதில் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என்னெல்லாம் அங்க கூட்டம், என்னெல்லாம் பிரச்சனை? இல்லையா, வடக்கு தெரு தண்ணி சுத்தமா இல்ல மேற்கு தெரு தண்ணி சுத்தமாங்கிற பிரச்சனை. அது எப்படி நீ தீர்மானிக்கலாம்? நாட்டமா நான் எப்படி இருக்க இதான் ரெண்டு தண்ணியும். வடக்கு தெரு தண்ணி தானே சுத்தமானது.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லுங்க. இப்படிதான்.
ஆ, இப்போ டெமோ காட்டுங்கம்மா சாருக்கு.
அந்த மாதிரி எதுவும் வராதுண்ணா.
சுரேஷ் பேங்க்.
ஆமாண்ணா.
இங்கேருந்து வந்துடலாம்.
ஜூனியரா சேரலான்னு பார்க்குற, சேர்த்துக்க மாட்றாருண்ணா.
ஏ இரா சார், கொஞ்சம் க்ளோஸ் போங்க சார், விஷுவல் வருவீங்க. ஆ, ஓகே சார்.
எல்லாரும் மச்சு முக்கியமான மச்சு.
வராரு.
என்ன பண்றது? கரண்ட் கட் பண்ணிட்டானா?
அப்படி போயிடலாம்.
அந்த சைடு போலாம்.
சார், பக்கத்துல வாங்க சார் நீங்க. ஓகே சார். சார், இங்க பாருங்க sir. Okay sir. Okay sir. Okay sir. Sir sir please sir. Okay sir.
ஒரு ஆண்டில் ஒரு சில நாட்களில் மட்டுமே கிடைக்கும் அமுத நீர்தான் மழை நீர். இருப்பதையே மழை நீர் சேகரிப்பு என்று கூறுகிறோம். நலனுக்காக தண்ணீரின் தரத்தை அறிய தமிழ் நாமே மூன்று முறையில் செய்து நம்முடைய இந்த முறையில பரிசோதனை பண்ண பிறகுதான் எந்த தண்ணி நல்ல தண்ணி தீர்மானிக்க முடியும். அந்த அடிப்படையில மேற்கு தெரு தண்ணி தான் நல்ல தண்ணி. இப்ப சொல்லுங்க உங்க தீர்ப்ப. மேற்கு தெரு தண்ணி தான் சுத்தமானது. இது தீர்ப்பு.